நாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நண்பர்களே வணக்கம். என்னிடம் சில பேர் நான் எவ்வளவு சம்பாதித்தாலும் என்னிடம் பணம் நிற்பதில்லை, மாதத்திற்கு ஒரு லட்சம் இரண்டு லட்சம் வட்டி கட்டுகிறேன் என்று சொன்னார்கள். அவர்கள் அவர்களுக்காக சில வழிமுறைகள். நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது யாராவது வந்து உங்களிடம் பணம் கேட்டால் நீங்கள் இல்லை என்ற வார்த்தையை முதலில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் உங்களிடம் பணம் இல்லாமல் போய்விடும். வீட்டில் எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்க வேண்டும். சந்தோஷம் இருக்கும் இடத்திலே மகாலட்சுமி இருக்கும். சில வீடுகளில் சமையலறையிலும் குளியல் அறையிலும் தண்ணீர் சொட்டிக்கொண்டே இருக்கும். அப்படி சொட்டிக்கொண்டே இருந்தால் வீட்டில் பணம் தங்காது, பண விரயம் ஏற்படும். வீட்டினுடைய வடக்கு பகுதி, குபேரனுடைய பகுதியில் துளசி செடி வைக்க வேண்டும். துளசி செடி வைத்து அதற்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை நாட்களில், சனிக்கிழமை நாட்களில் தூபதீபம் காட்ட வேண்டும். வீட்டினுடைய வடக்கு சுவற்றிலோ அல்லது தென்மேற்கு சுவற்றிலோ விரிசல்கள் இருந்தால் உடனடியாக சரி செய்ய வேண்டும். வீட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி செய்ய வேண்டும். முக்கியமாக வடக்கு தென்மேற்கு பகுதியில் இருந்தால் உடனடியாக சரி செய்து விட வேண்டும். வீட்டில் உடைந்த கண்ணாடிகள் இருந்தால் மாற்றிவிட வேண்டும். உங்களிடம் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பர்ஸு கிழிந்திருந்தாலோ அல்லது நிறைய நாள் பழைய பர்ஸாக இருந்தாலோ அதை உடனடியாக மாற்றிவிட வேண்டும். நீங்கள் வீட்டில் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் பணத்தை வைத்து மூடிவிடக்கூடாது. அதற்கு காற்று உள்ளே போகும்படி பயன்படுத்த வேண்டும். மாதம் ஒரு முறை பணப்பெட்டியில் இருக்கக்கூடிய பணத்தை மாற்றிவிட வேண்டும். அப்படி மாற்றும் பொழுது உங்களுக்கு பணம் வருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். விரயங்கள் ஆவதையும் தடுக்கலாம். பணம் சேமிப்பு இருப்பதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்படியும் உங்களுக்கு பணம் சேரவில்லை, எனக்கு கடன் அதிகமாக இருக்கு இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய நண்பர்கள், நான் கீழே என்னுடைய நம்பரை கொடுத்திருக்கிறேன். அந்த நம்பருக்கு ஃபோன் செய்து எனக்கு நிறைய கடன்கள் இருக்கிறது, எவ்வளவு கடன்கள் இருக்கிறது, என்னால் கட்ட முடியவில்லை என்று சொல்லக்கூடிய நண்பர்கள் எனக்கு ஃபோன் செய்து நீங்கள் என்னிடம் பேசலாம். உங்களுடைய கடன்களை ஒன்பதே மாதத்தில் தீர்க்கக்கூடிய வழிமுறைகளை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.